Welcome to Aki classroom. மூன்றாம் வகுப்பு மாதத்தேர்வுக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். அட்டவணையிலிருந்து விடையளிக்க. குறிப்புகளுக்கு ஏற்ற தொடரை வட்டமிடுக. கூட்டில் உள்ள பறவை. இதில் இங்கே பாருங்கள், இதில் என்ன இருக்குது? கூட்டில் உள்ள பறவை எது? கூட்டில் காகம். ஓகேவா? இந்த வட்டமிட்டுக்கிட்டோம். அடுத்து கே எழுத்தில் தொடங்கும் சொற்களை எடுத்து எழுதுக. கேல என்னென்ன வார்த்தை இதெல்லாம் வார்த்தைகள்லாம் தொடங்குதோ அதை எடுத்து எழுதுகிறோம். கேழ்வரகு, கேடயம், கேடயம், கேள்வி, இதை மூணையும் எடுத்து எழுதிக்கிறோம். அடுத்து படத்துடன் தொடர்புடைய தொடர்களை எடுத்து எழுதுக. இதில் நம்ம என்ன எழுதலாம்? பூங்காவில் சிறுமி விளையாடுகிறாள், குளத்தில் மீன் துள்ளியது. இதுவும் எழுதலாம், இல்லை உங்களுக்கு பொருத்தமாக வேறு ஏதாவது எழுதலாம் நீங்கள். குறிப்புகளுக்கு பொருத்தமான சொல்லை வட்டமிடுக. செடியில் காய்க்கும், காய் பச்சை நிறம், பழம் சிவப்பு நிறம். இதில் எதுக்கு எது செடியில் காய்க்கிறது? காய் பச்சையாக இருக்கும், பழம் சிவப்பாக இருக்கும்னா மிளகாய் இதுதான் செடியில் காய்க்கும், அதனால் அதை வட்டமிட்டிருக்கோம். அடுத்து உயர்திணை பெயர்களை எடுத்து எழுதுக. இதில் மேலேருந்து உயர்திணை பெயர்களை எடுத்தோம்னா அகிலா, நந்தினி, மாறன், இது மூணும் உயர்திணை பெயர்கள். அடுத்து நிகழ்வில் விடுபட்ட தொடர்களை எடுத்து எழுதுக. இதிலேயே தொடர் கொடுத்துருக்காங்க, அதில் எது இதுக்கு பொருத்தமாக வருமோ அதை எடுத்து எழுதுகிறோம். குமுதா கடைக்கு சென்றாள், வண்ணத்தாள்கள் வாங்கினாள், வண்ணப்பட்டம் செய்தாள், வானில் பறக்க விட்டாள். கடைக்கு போய் வண்ணத்தாள் வாங்கினால் அதுக்கப்புறம் தான் வண்ணப்பட்டம் செய்ய முடியும். அடுத்து அதுக்கப்புறம் வானில் வானில் பறக்க விட்டாள். பத்தியை படித்து விடை தருக. அக்பர் அவனது வீட்டிற்கு செல்கிறான். வழியில் ஒரு அழகிய வண்ணத்து பூச்சி பறந்து சென்றது. தானும் அதுவாக மாற ஆசைப்பட்டான். அவ்வாறு மாறினால் பறந்தே நண்பனின் வீடு செல்லலாம் என நினைத்தான் அப்படின்னு ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க. இதில் அக்பர் என்னவா மாற ஆசைப்பட்டான்? வண்ணத்து பூச்சியாக மாறணும்னு ஆசைப்பட்டான். அடுத்து சரியா தவறா? வண்ணத்து பூச்சி பறந்து சென்றது, சரி, அதுதான் சரி. அக்பர் நண்பர் வீட்டுக்கு பறந்து சென்றான், பறக்க செல்லல, அதனால் தவறு இந்த குறியிட்டிருக்கோம். ஓகேவா? அடுத்து உயர்திணை அக்ரிணை சொற்களை இந்த பேராகிராஃப்லேருந்து எடுத்து எழுதணும். உயர்திணை அக்பர், நண்பன்றது அக் உயர்திணை, அக்ரிணைங்கிறது வண்ணத்து பூச்சி, வீடு, ரெண்டும். Thank you.